The Tamil Pudhalvan scheme was launched in dash on the August 2024. 2024 August 9ஆம் நாள் அன்று எந்த ஊரில் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது கேட்டிருக்காங்க. விழுப்புரம், தூத்துக்குடி, கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். எப்படி புதுமை பெண் திட்டமோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகளுக்கு, ஸோ ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வந்து மாணவர்கள் 12th வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல், எய்டட் ஸ்கூலை முடிச்சுட்டு உயர்கல்விக்கு போகிறாங்களோ அவங்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுக்கப்படும். ஸோ எட்டாவது கேள்வி, தி தமிழ்நாடு கவர்மெண்ட்ஸ் மக்களை தேடி மருத்துவம் scheme was launched on Samanapalli village of which district? Tamil Nadu அரசின் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த மாவட்டத்தில் சமணப்பள்ளி கிராமத்தில் தொடங்கப்பட்டது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஹோசூர், அரியலூர். சரிங்களா? அது சமணப்பள்ளி எங்கன்னா கிருஷ்ணகிரி இருக்குது. ஸோ ஆன்சர் ஏ. இது எப்போ துவங்கப்பட்டதுன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் 5 2021ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. ஆகஸ்ட் 5 2021ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ.